கண்ட மேல ஓசை கேட்டு தன்னை மறந்து வரானடா, வங்க கடலும் கொந்தளிக்க முக்குளிச்சு வரானடா. சண்டி பூத பேய்கள் எல்லாம் மண்டி போட்டு வணங்கி நிக்க வெட்டருவா சொல்லட்டிக்கிட்டு கருப்புசாமி வரானடா. பதினெட்டாம் படி கருப்புசாமி சபரிமலையை விட்டு வெளியே வா. வீச்சருவா தூக்கிக்கிட்டு வேலு கம்பு வீசிக்கிட்டு வெட்டருவா மீச முறுக்கி சவல சட்டை பிரிச்சு போட்டு வராரே. கருப்பரு வராரே. வெள்ள குதிரை ஏறி வேட்டையாடும் சண்டியரு வானோ கருப்பருக்க எட்டு திசை காத்து நிக்க வராரே. கருப்பரு வராரே. வராரு வராரு கருப்புசாமி வராரு, பூமி சதற இங்கே ஆவேசமா வராரு. வராரு வராரு பெரிய கருப்ப வராரு, குலமும் பிணிகளை விரட்டி கொறியா வராரு. வராரு வராரு கருப்புசாமி வராரு, பூமி சதற இங்கே ஆவேசமா வராரு. வராரு வராரு பெரிய கருப்ப வராரு, குலமும் பிணிகளை விரட்டி கொறியா வராரு. வீச்சருவா தூக்கிக்கிட்டு வேலு கம்பு வீசிக்கிட்டு வெட்டருவா மீச முறுக்கி சவல சட்டை பிரிச்சு போட்டு வராரே. கருப்பரு வராரே. வீச்சத்தில வெத்துடண்டா வெச்சவன எரியும் நெருப்பாகி கருப்ப வர்றான் உச்சத்தில. எரியும் சூரியன் போல் செவந்த மொழி உருட்டிக்கிட்டு அடங்கா சேட்டகளை அடங்க வர்றான் கருப்பு சாமி. பதால காட்டுக்குள்ள உத்தம நேரத்துல அனலாய் வேட்டையாடி கருப்பு வர்றாரே. அக்னி சதுரத்துல அமர்ந்து குறி சொல்லும் ஈசனின் அம்சமான கருப்பு வராரே. உள்ள வர கேட்டு நின்னா மகனா புறப்படுத்து காக்கும் சாமி சின்ன கருப்பு வராரே. நெத்தியில சுடரொளியா சந்தன போட்டு வச்சு சாமிய சரணம்னு சொல்லி வராரே. எதிரே நடக்கும் சில சதியாளரி சேட்டை, காட்டு வடிவில் குதிரை ஏறி ஐயா வர்றான் ஓட்ட, சிங்கமெல்லாம் பிடரி பாஞ்சி ஆட்ட வர்றான் வேட்டை. இது பூமி இல்ல சாமி எங்க கருப்பு சாமி கோட்டை. எதிரே நடக்கும் சில சதியாளரி சேட்டை, காட்டு வடிவில் குதிரை ஏறி ஐயா வர்றான் ஓட்ட, சிங்கமெல்லாம் பிடரி பாஞ்சி ஆட்ட வர்றான் வேட்டை. இது பூமி இல்ல சாமி எங்க கருப்பு சாமி கோட்டை.
ஆ தகலியா இந்த என்ன ஊர் நீங்க பேருக்குன்னா சரி, என்னுடைய மனைவி உடல்நிலையை சரி பண்ணு. உடல் வலிகள் அங்கங்க இருக்குதா? சரி, அந்த இருக்கிறதுல எப்படி நம்ம ஊசி வச்சு குத்துற மாதிரி சுருக்கு சுருக்குன்னு குத்துதா?
இல்லை, நான் அதுக்கு தான் கேட்டேன் குழந்தை, தெளிவாக கேட்குறேன். என்ன கேட்டேன் நல்லா புரிஞ்சுக்கணும். அது உன் உடல், தெரியுதாத்தா? உன் உடல். நான் உண்மையை சொல்றேனா இல்லையா நீ தான் சொல்லணும். உடல் வலி இருக்கு இல்லைன்னு சொல்லல, சரியா? இல்லைன்னு மறுக்கல. அதுல நான் சொன்ன ஊசி குத்துறோம், அதாவது சுருக்கு சுருக்கு குத்துதா இல்லை இறுக்கி பிடிச்சி இழுக்குதா, இதுதான் தான் கேட்டோம்னா நம்பிக்கை. இது வரைக்கும் நீ நான் சொல்லவா நீ சொல்ல வேண்டாம். அந்த குடும்பத்தை நீ இன்னி வரைக்கும் கையில் எடுத்து எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த புள்ள மாதிரி பார்த்து இல்லையாத்தா? இப்ப நான் ஒன்னா கேட்கிறேன், அப்படிதானே பார்த்துட்டு இருந்தீங்க? அப்படிதானே? ஆனா துரோகி இல்லையா? துரோகிய எதிரியை கூட விட்டு வைக்கலாம், விரோதியை கூட விட்டு வைக்கலாம், ரெண்டும் ஒண்ணுதான். ஆனா துரோகிய சரிதானாத்தா நான் சொன்னதே இல்ல தவறா சொல்லிட்டேனா? ஏன்னா விஷயத்தை உங்ககிட்ட கேட்டு சொல்லத்தா பாடத்தை கொடுத்துருக்கேன், சரியாத்தா? இந்தா இதை கொண்டு கடையில் ஒன்று வணங்குறீங்களா, தீபம் ஏத்துறீங்களா, அதில் வை, இல்லைன்னா கல்லால் போட்டு மீதியை நான் பார்க்கறேன். இந்த கருப்பசாமி இந்த குதிரை என்ன ஒரு உனக்கு இருக்கணும் உத்தரவு. என்னுடைய மகனின் உடல்நிலையை சரி உடல்நிலையை சுத்தமாக சரி பண்ணி கொடுக்கறது ஏன் வேலை? உடல்நிலையை சுத்தமாக சரி பண்ணி கொடுத்துறேன். இதே புள்ளைய இங்கேயே காரணம் காட்டிங்க, இந்த பிள்ளைங்களாம் பார்த்துங்க. ஒரு தையல் கூட இந்த மாதிரி இருந்துச்சுல, அதுவும் அந்த புண்ணெல்லாம் மொத்தமாக ஆற்றி கொடுத்துட்டு சரி பண்ணி கொடுத்துறேன், சரியா? இதுக்கு தானா கவலைப்பட்டு இருந்த? வாரிசு போயிடுமாண்ணா. அப்புறம் வா குழந்தை, தோபார் ஜட்ஜு வரைக்கும் வாக்கு கொடுத்துருக்கேன். எத்தனை வருஷம் ஆகும் தெரியுமா? உடனே வந்து நாளைக்கெல்லாம் நடந்துடாது. பன்னெண்டு வருஷம், கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம். அதுக்கு பிறகு இவன் லாங்காக தான் வைக்கல ஆகி இதுக்கப்புறம் வளர்க்குறதுக்கு அதுக்கப்புறம் இருபது இருபது வயசுல இருபது வருஷம் வரைக்கும் வைக்கலாம். முழு சாப்பிடு. இப்போதைக்கு உடல்நிலையை சரி பண்ணி கொடுத்துருங்க. உடல்நிலையை சரி பண்ணி இது ஒரு மூணு நாளைக்கு சரியா? இது ஒன்பது நாளைக்கு, இது மூணு நாளைக்கு. இது காலையில மட்டும், இது காலையில இரவு, ரெண்டுக்கும் சேர்த்து கொடுத்துருக்கேன். உடல்நிலை சுத்தமா இனிமேல் அதை நான் பார்த்துக்கிறேன். அதாவது எப்படி சொல்லுவோம், புத்துணர்ச்சி அளிக்க கொடுத்துறேன். அடுத்து இனிமே இருக்காது, நான் பார்த்துக்கிறேன். கரப்பசாமி.
இந்த குதிரை சொன்னாங்களே, என்ன ஒரு அன்னைக்கு பேருக்குன்னா உத்தரவு. மகளின் உடல்நிலை.
என் மகளும்.
ஒரு சின்ன பிஞ்சு மனசுக்குள்ள எவ்வளவு கொண்டு போய் சேர்ப்பீங்க கேட்கிறேன், நானே தெரியாம கேட்கிறேன், தெரியாம கேட்கிறேன். ஒரு சின்ன பிஞ்சு மனசுக்குள்ள என்ன எது கொண்டு போய் சேர்ப்பீங்க? நல்லா நல்லா விளையாட விடுங்க. நான் கொண்டு போய் உனக்கு என்ன வேணும், இப்போ என்ன படிப்பு எடுக்கணும், மொத்தம் மூணு கிளாஸ் எடுத்திருக்கேன், மூணு கிளாஸ் நான் எடுத்து அவளை பாஸ் ஆகி கொடுக்கணும், அவ்வளோதானே, பாஸ் ஆகி கொடுத்துறேன். இதோ பார், ஓ மேலே இல்லை இவன் மேலே போதுமா? அதுக்காக கட்டாயப்படுத்த அவளை விளையாட விடு.
ஃபுல்லாக சாப்பிட்டோமே.
குழந்தை இன்னைக்கு புதுசு நீ, சரியா? நான் ஏற்கனவே நடத்தினதில்லை, சொன்னது தான், அதில் மாற்றம் இல்லை. குழந்தைய முதல்ல விடுங்க. நீ கேட்டதை நான் நடத்தி தரேன். குழந்தைக்கு என்ன என்னென்ன நடத்தணும் அப்படின்னு கேட்டியோ அதை நான் மனப்பூர்வமாக கூட இருந்து நடத்தி தரேன், சரியா? நான் பார்த்துக்கிறேன். இது குழந்தைக்கு, இது காலையில் காலையில் ஒரு மூணு நாளைக்கு மட்டும், இது காலையில் சாயந்தரம், சரியா? மொத்த உடல்நிலையை சுத்தமாக சரி இல்லாமல் இருக்கிறத எடுத்துட்டு சரியா கூட இருந்து காப்பாற்றி கொடுத்தாரு, சரியா? மீதியை நான் பார்த்துக்கிறேன். இந்த கருப்பசாமி, இந்த குதிரை என்ன ஒரு அன்னைக்கு இருக்குன்னா, என் தாயின் உடல்நிலையை சரி.